அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome back to Sweet Escape Dreams.
இன்னைக்கு நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்டியான
ரொம்ப ரொம்ப ஹெல்தியான Watlappam ரெசிபி தான் பார்க்க போறோம்.
ரெசிபி பார்த்தீங்கன்னா இஃப்தாரோட ஸ்பெஷல் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நம்ம அடிக்கடி செய்வோம் இஃப்தார் டயத்துலாம். தென் அஜி பெருநாளா இருக்கட்டும், நோம்பு பெருநாளா இருக்கட்டும், இந்த மாதிரி பெருநாள் டயத்துலாம் எல்லாரோட முஸ்லீம்ஸ் வீட்லயும் ட்ரெடிஷனல் ரெசிபியை நம்ம வந்து Watlappam கண்டிப்பா செஞ்சிருவோம். ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான்
இந்த ரெசிபியோட கீ இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பாதாம் முந்திரி தான். ஸோ இந்த பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சிடணும். இல்லைனா வெந்நீர்ல ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சானா போதும், உங்களுக்கு வந்து தோல் அந்த மாதிரி எடுத்துடலாம். 2 கையளவு பாதாம் எடுத்திருக்கேன், ஒரு கையளவு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி பார்த்தீங்கன்னா ஒரு 25 முந்திரி இருக்கும்.
பாதாம்ல உள்ள தோல் பார்த்தீங்கன்னா நீங்க சுடு தண்ணி ஊற்றி கூட எடுத்துடலாம். பாதாம் வந்து நம்ம 2 கைப்பிடி எடுத்திருக்கோம். இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ அதுக்கான ப்ராசஸ் என்னன்னு பாத்துடலாமா? இந்த மாதிரி சின்ன டம்ளரால
2 கப் சுகரை நம்ம மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ற மிக்ஸி ஜார் வந்து ஈரம் இல்லாம நல்லா காஞ்சிருக்கணும். நம்ம பவுடர் ஃபார்ம்ல பிளெண்ட் பண்ணி எடுக்க போறோம். கப் வந்து ஒரு 50 கிராம் இருக்கும். ஸோ நம்ம வந்து 100 கிராம் ஆட் பண்ணிக்கலாம்.
தென்
இதுலயே நம்ம ராக் சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிருக்கோம். நம்ம ஒரு 8 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1 இன்ச் பட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்லயே ஒரு ஹாஃப் கப் போல சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்திருக்க சுகரோட அளவு பாத்தீங்கன்னா 125 கிராம் இருக்கும். இதை நம்ம ஃபைன் பவுடரா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். நல்லா கொர கொரன்னு இல்லாம இந்த மாதிரி பட்டு போல நம்ம வெண்ணெயை அரைச்சி எடுத்து வந்துடணும். இதுல சேர்த்திருக்க பட்டை ஏலக்கானா இருக்கு பாருங்க, அது நல்லா அரைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடரா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பவுடர் ஃபார்ம்ல இருக்கணும். நெக்ஸ்ட் இதை ஒரு பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்க சேர்க்கும் போது அந்த ஏலக்காய் உள்ளார இருக்கு பாருங்க, அந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துட்டு கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுல வந்து ஒரு 5 முட்டை உடச்சி ஊத்திருக்கேன் இன்னைக்கு. நான் சேர்த்திருக்க அளவுகளை கரெக்டா பாத்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு செஞ்சோம்னா அந்த Watlappam வந்து ரொம்ப டேஸ்டா நல்லா வருங்க.
நீங்க ஒரு ஒரு ஸ்டெப்பையும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யும் போது Watlappam ரொம்ப பர்ஃபெக்டா வருங்க.
பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். புரியணுங்கிறதுக்காக தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தியா எடுத்திருக்கேன். ஆல்ரெடி மிக்சியில பிளெண்ட் பண்ணோம்ல சுகர், அதே மிக்சி ஜார்லயே நம்ம வந்து எக் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி ஃபைனா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. மிக்சி ஜார்ல அடிச்சு எடுத்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நொர வந்திருக்கும். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடணும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு. நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பாதாம் முந்திரி இருக்கு பாருங்க. ஸோ அதை வந்து நம்ம இன்னொரு மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி இப்போ இதை நம்ம பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சி எடுத்து வந்துடலாம். நம்ம சேர்த்திருக்க இந்த பாதாம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோலே இருக்க கூடாதுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். நம்ம பல்ஸ் மோட்ல பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து கசகசா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா கசகசா ஆட் பண்ணிருக்கேன். ட்ரெடிஷனல் ரெசிபிக்கு நம்ம வந்து கசகசா ஆட் பண்ணி செய்யும் போது இன்னொரு நல்ல ஃபிளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுல நம்ம ஃபுல் கிரீம் மில்க் ஆட் பண்ண போறோம். ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்க்கிற இந்த ஃபுல் கிரீமோட அளவு பாத்தீங்கன்னா 120 கிராம் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இதை வந்து ஃபுல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். கசகசா ஆட் பண்றதுக்கு முன்னாடி பாதாம் முந்திரியை பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சி எடுத்து வந்துட்டு தான் நம்ம கசகசா ஆட் பண்ணணும். இது பாத்தீங்கன்னா நம்ம மிக்சியில பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி கிரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கு. நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். உங்களுக்கு வந்து அந்த பாதாம் முந்திரி எல்லாம் தனித்தனியா திரி திரியா இருக்க கூடாதுங்க. நல்லா ஃபைனா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு. நம்ம வந்து இதுல பால் சேர்க்கணும். நான் வந்து காய்ச்சாத பசும்பால் இருக்கும்ல, ஸோ அதை தான் நான் ஆட் பண்ணிருக்கேன். ஒரு அரை கப் போல ஆட் பண்ணிருக்கேன்.
இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம்.
பாதாம் முந்திரியோட டெக்ஸ்சர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிரீமியா இருக்கணும். சேர்த்திருக்க பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா கிரீமியா ரெடி ஆகி வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அதே பவுலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பாத்தீங்கன்னா நம்ம சுகர் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சோம்ல, ஸோ அதே பவுலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்திருக்க இந்த பாதாம் முந்திரி தான் மெயினான இன்கிரீடியன்ட். ஸோ இதை வந்து நீங்க இந்த மாதிரி ஃபைனா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தா மட்டும் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. கட்டாயம் நம்ம இதை ஆட் பண்ணி செய்யணும். நம்ம மிக்சியில பிளெண்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சோம்ல எக், ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஸ்டெயினர் வச்சு நம்ம வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது.
வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்டெயினர் வச்சு நம்ம ஃபுல்லாத்தையும் முட்டையில இருக்க ஸ்மெல் இருக்கு பாருங்க.
நல்லா ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ அது வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. சில பேருக்கு இந்த முட்டையோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. ஸோ கண்டிப்பா நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு முட்டையோட அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து இருக்காதுங்க. சில பேர்னா இது ரொம்ப கஷ்டம் செய்யவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸ்டெப்பையும் பார்த்து பொறுமையா நீங்க செஞ்சா போதும். ரொம்ப ஈஸியா நல்லா அழகா நீங்க நினைச்ச மாதிரி வராங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஹாஃப் பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் பொடி ஆட் பண்றதுனால நமக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். உங்கள்கிட்ட மஞ்சள் பொடி இல்லாம
குங்குமப்பூ இருக்கும் பாருங்க, அது கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு நல்ல கலர் கிடைக்கும். இதுக்காக நம்ம கலர் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம இது ஃபுல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சேர்த்திருக்க சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். ஸோ இது எல்லாமே ஒன்னா மிக்ஸ் ஆகி வந்தாதான் உங்களுக்கு வந்து அந்த
Watlappam வந்து ரொம்ப சாஃப்டா ஃப்ளஃபியா வருங்க.
நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளுமே ஒன்னா கலந்து வரணும். சில பேர் எல்லாம் பாதாம் முந்திரி போட்டு மிக்சி ஜார்ல பிளண்ட் பண்ணி நம்ம ஸ்டெயின் பண்ணி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரினா செய்யாம நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து Watlappam வந்து நல்லா ஃப்ளஃபியா வருங்க. முட்டையோட கவுச்சி மட்டும் நமக்கு சுத்தமா இருக்காதுங்க.
நாம சேர்த்திருக்க பாதாம் முந்திரியோட சத்துக்கள் வந்து உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். குட்டீஸ்க்குனா கண்டிப்பா இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்குங்க.
உங்ககிட்ட சாஃப்ரான் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். திக்கா கிரீமியா இருக்கும். இதுக்கு வந்து நீங்க முக்கியமா ஆட் பண்ற வேண்டிய மெயினான இன்கிரீடியன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் கிரீம் மில்க் தான். நீங்க ஃபுல் கிரீம் மில்க் ஆட் பண்ணி செய்யும் போது டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
ஆமா, இதுல சேர்த்திருக்க பட்டை அண்ட் ஏலக்காய் வந்து
செய்யும் போது இன்னொரு நல்ல டேஸ்ட்டும் கிடைக்குங்க.
கலர் வேணாம்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணாம ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு.
நம்ம மிக்சியில பீட் பண்றதை விட இந்த மாதிரி கையால பீட் பண்ணும்போது தான் நல்லா ஃப்ளஃபியா வருங்க. எந்த அளவுக்கு பீட் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளஃபினஸ் கிடைக்கும். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா திக்கா வந்திருக்கு பாருங்க. இப்படி இருக்கணும். இப்போ நம்ம வந்து சில்வர் பாக்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். நீங்க உங்ககிட்ட பட்டர் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்க உதயகிருஷ்ணா கீ தான் ஆட் பண்ணிருக்கேன். ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, லைட்டா ஆட் பண்ணா மட்டும் போதும். ஸோ இப்போ இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம் ஃபுல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி. இப்போ உங்களுக்கு வந்து ஒட்டாம வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம செய்யற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்க ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான Watlappam வந்து ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடும். நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நம்ம இப்போ ஊத்திக்கலாம். இந்த சமயத்துல நம்ம சேர்க்கிற சுகர் எல்லாம் அடியில போய் உட்காந்து போயிடும். ஸோ அதனால தான் இப்ப லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி ஊத்திக்கலாம். நம்ம வந்து எது செஞ்சாலுமே ரொம்ப அவசர அவசரம் எதுவுமே செய்ய முடியாதுங்க. கொஞ்சம் பொறுமையா நிதானமா செஞ்சாதான் உங்களுக்கு வந்து நல்லா வராங்க. ஏன்னா உங்களுக்கு டேஸ்டா வரணும்ல. ஸோ அதுக்காக தான் எடுத்தோம் தொடுத்தோன்னு எதையுமே செஞ்சிட முடியாது. நமக்கு வந்து டேஸ்டா கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். இன்ட்ரெஸ்டோடு செய்யும் போது தான் ஒரு ரெசிபி நம்ம செய்யற எந்த ரெசிபியா இருந்தாலும் டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். இதுல வந்து நம்ம ஒரு 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு டைம் இந்த Watlappam செஞ்சுட்டீங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்க ப்ரெஷர் குக்கர்லயும் செய்யலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரம் வச்சு அது 2 கப் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க வச்சு ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வச்சீங்கன்னா உங்களுக்கு அழகா குக் ஆயிடும். நீங்க இது வந்து குக்கர்ல செய்யறது ரொம்ப நல்லதுங்க. பபிள்ஸ்லாம் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக லைட்டா தட்டிட்டு நம்ம வந்து ஒரு லிட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டை போட்டு டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்ப உங்ககிட்ட ஃபாயில் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்க மேல ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தண்ணி உள்ளே போகாது, காற்றும் உள்ளே போகாது, உங்களுக்கு அழகாக வெந்து வரும். நெக்ஸ்ட் நம்ம ப்ரெஷர் குக்கரை கேஸ் கட்னா செக் பண்ணிட்டு நம்ம வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சு சிம்ல ஒரு 20 நிமிஷம் வச்சிங்க வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுங்க. ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து சிம்ல வச்சிருங்க. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உடனே எடுக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே நம்ம வந்து எடுக்கக்கூடாதுங்க. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்க, மேலெல்லாம் தண்ணி விட்டு வந்திருக்கு. உள்ள எந்த தண்ணியுமே கொஞ்சம் கூட போகவே கிடையாது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இப்போ நம்ம இந்த வட்டலப்பத்தை ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நீங்க வந்து செஞ்ச உடனேவே எடுக்கக்கூடாது, கொஞ்சம் ஆற விட்டு தான் எடுக்கணும். பாருங்க, Watlappam எவ்வளோ அழகா ரெடி ஆயிடுச்சுன்னு. Watlappam ரொம்ப அழகா வந்திருக்கு பாருங்க. சில்வர் பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க, லைட்டா தான் ஒட்டி இருக்கு பாருங்க. நான் சொன்ன அதே மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு Watlappam நீங்க வீட்லயே அழகா செய்யலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாங்க. ரொம்ப எஃபோர்ட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டை ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கோம்ல, ஸோ அது நல்ல ஒரு ஃபிளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் சொன்ன இதே மெத்தடை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்டியான Watlappam உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பாருங்க, Watlappam எவ்வளோ அழகா ரெடி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப சரியான சூடுங்க. ஆக்சுவலா நான் இதை வெளியே எடுக்க முடியல, உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வட்டலப்பத்தை நீங்க சூடா சர்வ் பண்றதுனால சர்வ் பண்ணலாம். இதை வந்து நீங்க ஒரு பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி கூட நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா குளு குளுன்னு இருக்கும். பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட அங்கேயும் இங்கேயும் உடையவே கிடையாது. ரொம்ப அழகா வந்திருக்கு பாருங்க. கட் பண்ணி எடுக்கும் போது ரொம்ப பர்ஃபெக்டா வந்திருக்கு பாருங்க. நம்ம எந்த ஷேப்ல கட் பண்ணமோ அதே ஷேப்லயே உங்களுக்கு வந்திருக்கு பாருங்க. நம்ம இந்த வட்டலப்பத்துக்கு பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்திருக்கோம்ல, ஸோ அதனால ஒரு ரிச்சான ஃபிளேவர் கிடைக்குங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். குட்டீஸ்களுக்குனா ரொம்பவே ஃபேவரேட்டான ஒரு ரெசிபி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அசீஃபா சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா, கேக்கு மாதிரி இருக்கே, டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு தெரியலன்னு சொன்னா, ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குமா, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா செஞ்சு தாமான்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மெத்தடையே ஃபாலோ பண்ணி நான் சொல்லியிருக்க சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க செஞ்சு பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த வட்டலப்பத்தை நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சு சில்லுன்னு சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா கூலிங்கா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நீங்க கண்டிப்பா நீங்களும் இதே மெத்தட்ல செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்தியான ரெசிபிஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஷோ ஆகும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.